தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு மதுரை சித்திரை திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். வரும் ஏப்ரல் 12 வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் மதுரை சித்திரை திருவிழா ஆரம்பமாகிறது. ஏப்ரல் 19 2024 வெள்ளிக்கிழமை நாள் 8 ஸ்ரீ மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் நடைபெறும். ஏப்ரல் 20 2024 சனிக்கிழமை நாள் 9 அன்று ஸ்ரீ மீனாட்சி திக்விஜயம். ஏப்ரல் 21 ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். ஏப்ரல் 22 2024 திங்கட்கிழமை திருத்தேரோட்ட நிகழ்வு. ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.